துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக் கொள்ளுவார்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக ஒரு நாள் உங்களுடைய இல்லத்துக்குள்ளே வந்து அல்லது உங்களுடைய கைபேசி மூலமாக அதன் மூலமாக உங்களோடு கூட ஒரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை கொடுப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அநேகருக்கு கர்த்தர் இந்த ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை பிரயோஜனமாய் வைத்திருக்கிறார். அநேகருக்கு கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதங்களை ஒரு நாளும் செய்து வருகிறது நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார். காத்து கொள்ளுகிறவர் நம்முடைய ஆண்டவர். எதிலிருந்து காத்து கொள்ளுவாராம்? தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு அநேக தீமைக்குள்ள மாட்டிக்கொண்டு நம்ம கலங்குகிறோம். கடன் என்கிற ஒரு பெரிய தீமைக்குள்ள மாட்டிக்கொண்டிருக்கிறோம். வியாதி என்கிற ஒரு பெரிய தீமைக்குள்ள மாட்டிக்கொண்டிருக்கிறோம். கோற்று காரியங்கள் அப்படிங்கிற ஒரு தீமைக்குள்ள மாட்டிக்கொண்டிருக்கிறோம். கையின் பிரயாசம் வாய்க்கல, தொழிலில நஷ்டம் என்ற தீமைக்குள்ள நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கலாம். உங்களுடைய எதிர்காலம் திருமண காரியங்கள் தடைப்பட்டதுனால அந்த தீமைக்குள்ள நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கலாம். திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகிய குழந்தை பாக்கியம் இல்லாத அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான ஒரு ஒடுக்கப்படுகிற ஒரு சூழ்நிலைக்குள்ள நீங்கள் மாட்டிக்கொண்டிருக்கலாம். எனக்கு அருமையான தேவஜனமே, எந்த தீமையிலே நம்ம மாட்டிக்கொண்டிருப்போமேயானால் இன்றைக்கு இந்த வேத வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார். ஒருவேளை தீமைக்குள்ள கிடக்கிறீங்களா? தீங்குக்குள்ள கிடக்கிறதா உங்களுடைய வாழ்க்கை? உங்களுடைய தொழில் தீங்குக்குள்ள இருக்கிறதா? அதிலிருந்து இன்றைக்கு கர்த்தர் விலக்கி காத்துக்கொள்ள போகிறார். ஒருவேளை நீங்க நல்லா இருக்கிறீங்கன்னா இனி எந்த தீங்குக்குள்ளையும் விழாதபடி கர்த்தர் விலக்கி காத்துக்கொள்ளுவார். எனக்கு அருமையான தேவஜனமே, நம்முடைய ஆண்டவர் எல்லா தீங்குக்கும் விலக்கி நம்மை காத்து கொள்ளுகிறவர். தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுகிற ஆண்டவர் அதுக்கு முன்னால ஒரு காரியத்தை செய்கிறதாக அந்த வசனத்துல சொல்லப்படுத்துகிறது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி.
அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமைகளினின்று விலக்கி உங்களை என்ன செய்வாராம்? காத்து கொள்ளுவார் என்று வேதவசனம் சொல்கிறது. தீமை நின்று விலக்கி காத்து கொள்வதற்கு முன்பதாக கர்த்தர் உங்களை என்ன செய்வாராம்? ஸ்திரப்படுத்துவார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைய காரியங்கள் ஸ்திரத்தன்மை இழந்து இருக்கிறது. அப்படிதானே? ஆரோக்கியம் ஸ்திரத்தன்மையில இல்லை, வருமானம் ஸ்திரத்தன்மையில இல்லை, வேலை பார்க்கிற இடத்துல வேலை ஸ்திரத்தன்மை இல்லை, தொழில் நிலையானதாக இல்லை, குடும்பத்தில் சமாதானம் ஸ்டெடியா இல்லை, அப்பப்போ பிரச்சனை, அப்பப்போ சண்டை, அப்பப்போ கண்ணீர், கவலைகள் பெருகி கொண்டிருக்கிறது அல்லவா? என் ஆண்டவர் தீமை நின்று உங்களை விலக்கி காத்துக்கொள்வதற்கு முன்பதாக ஒரு காரியத்தை செய்கிறார். அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். எந்த காரியத்துல ஸ்திரத்தன்மை இல்லாம இருக்கிறீங்களோ அதுல கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்துகிறார் முதல்ல. அப்படி ஸ்திரப்படுத்தப்பட்ட பின்பு அதுக்கப்புறம் தீமை உங்களை அணுகாதபடி, தீங்கு உங்களை அணுகாதபடி கர்த்தர் உங்களை விலக்கி காத்துக் கொள்வார். எவ்வளோ நல்ல ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். இன்னைக்கு அநேக பிரச்சனைக்குள்ள மாட்டிக்கிட்டு கலங்குகிற தேவ ஜனமே, இன்றைக்கு இந்த வார்த்தை உங்களுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை காத்துக்கொள்ள போகிறார். ஏன் சொல்லி பாருங்க, அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரோ உண்மையுள்ளவர். எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்கள் நம்புகிற இந்த இயேசு உண்மையுள்ளவர். நீங்கள் ஆராதிக்கிற இந்த இயேசு உண்மையுள்ளவர். நீங்கள் மனதார தேடுகிற இந்த இயேசு உண்மையுள்ளவர். அவர் உண்மையுள்ளவரானபடியினால உங்களை ஸ்திரப்படுத்த போகிறார். அவர் உண்மையுள்ளவரானபடியினால உங்களை தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்ள போகிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த அருமையான நல்ல நாளிலையும் கூட இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு, இயேசப்பா நீர் உண்மையுள்ளவர், நீர் மனம் மாறுகிறவர் அல்ல, நீர் உண்மையுள்ளவர். அதனால என்னை இன்னைக்கு நீங்க ஸ்திரப்படுத்துங்க. என்னை ஸ்திரப்படுத்திட்டு தீமை நின்று என்னை விலக்கி காத்து கொள்ளுங்கன்னு சொல்லி கேளுங்க. அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார், நிச்சயமாக இதை உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த வார்த்தையை பிடிச்சிட்டு நல்லா ஜெபம் பண்ணுங்க. அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். அதோடு மாத்திரமல்ல, தீமை நின்று விலக்கி காத்து கொள்வார். அந்த காத்து கொள்ளுகிற அனுபவத்தை, அந்த ஸ்திரப்படுத்தப்படுகிற அனுபவத்தை இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க. விசுவாசிக்கிறீங்களா? நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக் கொள்ளுவார் என்ற வார்த்தையின்படி பிள்ளையுடைய வாழ்க்கையில எவைகள் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்கிறதோ, எவைகள் பிள்ளையுடைய வாழ்க்கையில ஆட்டம் கண்டு கொண்டிருக்கிறதோ, அது எல்லாவற்றையும் மாற்றி இன்றைக்கு ஒரு ஸ்திரத்தன்மையை கட்டளையிடுவீராக. பிள்ளையுடைய சரீர ஆரோக்கியத்தை ஸ்திரப்படுத்துவீராக. பிள்ளையுடைய வேலை வாய்ப்பு காரியங்களை ஸ்திரப்படுத்துவீராக. பிள்ளையுடைய எதிர்கால வாழ்க்கையை ஸ்திரப்படுத்துவீராக. பிள்ளையுடைய தொழிலை ஸ்திரப்படுத்துங்க ஆண்டவரே. கையின் பிரயாசங்களை ஸ்திரப்படுத்துங்க ஆண்டவரே.
என்னென்ன காரியத்தில் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்கிறாங்களோ, என்னோடு கூட ஜெபத்தில் இணைந்து உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஸ்திரத்தன்மையை, ஆட்டம் கண்டு இருக்கிற தன்மையை மாற்றி ஸ்திரத்தன்மையில பிள்ளைகளை நிறுத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீ ஸ்திரப்படுத்தி ஆண்டவரே தீமை நின்று விலக்கி பார்த்து காதுகாத்து கொள்ள போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க. இனி பிள்ளைகளை தீங்கு துக்கப்படுத்த கூடாது ஆண்டவரே. யாபேஸ் ஜெபித்தது போல தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று ஜெபித்தது போல ஒவ்வொரு பிள்ளைகளுமாக நாங்கள் இணைந்து ஜெபிக்கிறோம். தீங்குக்கு தீமை நின்று விலக்கி பிள்ளைகளை நீங்க காத்துக்கொள்ள போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் எங்கு போனாலும் உம்முடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருந்து ஸ்திரப்படுத்தட்டும். தீமை நின்று விலக்கி பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வீராக. இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று உங்களை விலக்கி காத்துக் கொள்ளுவார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.